இன்றைய ராசிபலன் 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தை மாதம் 6ஆம் நாள், திங்கள் கிழமை. யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, தனவரவு தாராளமாக இருக்கும். புதிய நம்பிக்கை பிறப்பதுடன் குடும்ப கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபாரப் போட்டிகள் குறையும். ரிஷப ராசி நேயர்களே, நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மனை விற்பனையால் லாபம் கிடைக்கும். எதிர்பாராத பொருள் வரவு உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, புதிய முதலீடுகளில் விவேகம் வேண்டும். பயணங்கள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். எந்த ஒரு செயலையும் சிந்தித்துச் செயல்படவும். கடக ராசி நேயர்களே, எதிலும் புத்துணர்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்கும். வருமான உயர்விற்கான வாய்ப்புகள் அமையும். சிம்ம ராசி நேயர்களே, அரசு காரிய இழுபறிகள் குறையும். உயரதிகாரிகளிடம் பொறுமையை கடைபிடிக்கவும். கலைப்பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களே, எதிர்கால இலக்குகள் பிறக்கும். சிக்கனமாகச் செயல்பட்டு சேமிப்பை உயர்த்துவீர்கள். கல்வியில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். துலாம் ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுக்கள் சாதகமாக முடியும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். குடும்பப் பெரியவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். விருச்சிக ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். தடைப்பட்ட சொத்து விற்பனை முடியும். புதிய தொழில் நுட்பக் கருவிகளை வாங்கி மகிழ்வீர்கள். தனுசு ராசி நேயர்களே, வாக்குச் சாதுரியத்தால் ஆதாயம் அடைவீர்கள். குடும்பத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை உயரும். புதிய அறிமுகங்களும் செல்வாக்கும் கூடும். மகரம் ராசி நேயர்களே, திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தற்பெருமை பேசுவதை தவிர்க்கவும். ஆவணப் பணிகளில் கூடுதல் பொறுப்பு தேவை. கும்பராசி நேயர்களே, வியாபாரப் போட்டிகள் குறையும். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள் வரலாம். மீன ராசி நேயர்களே, மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். பொது வாழ்வில் செல்வாக்கு மேம்படும். கொடுத்த வாக்குறுதிகளை சிறப்பாக காப்பாற்றுவீர்கள். தினந்தோறும் ராசிபலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.